குசாரம் கிட்டிக்க நல்கல்ல வலக்கிறாலா இக்கு சாவோல் இன்ன கட்ட்டகல் வலக்கலாலா யலகைத்து இன்ன மானி மன்னக்கா நன்ன ஹோரிகித்தை

ிட்ட சீ சா வந்த சேகல் தகல் சா வந்த அல்லோ நம்

ಅಷ್ಟ ಪವರ್ ಐತೆ ಆ ನಿನ್ನ ಗಾಡಿಯಾಗ ताकतಷ್ಟಣಕ್ಕೆ ಗುಂಡಿ ನೀನ ನನ್ನ ಗಡಗೆ ಹತ್ತಿ ಕೊಂತ ತಿಕ್ಕಾಗಿ ಚಲೋ ಮಾಡಿದೆ ಸಾಕ ಕಲ್ಲಿ ಇರ್ಲಿ ಮುಳಿ ಇರ್ಲಿ ತನ್ನ ಮಣ್ಣಿಗೆ ಹೋಗಿ ನಿಂದ್ರು ಮಟ ಕುಟ್ಟಿದ್ದೆ ಕುಟ್ಟಿದ್ದ ಕುಟ್ಟಿದ್ದೆ ಕುಟ್ಟಿದ್ದ ಕುಟ್ಟಿದ್ದೆ ಕುಟ್ಟಿದ್ದ ಕುಟ್ಟಿದ್ದೆ ಮಟ

कई आहे किल नई नया சிர சித்தேஷ்பன் தான் வட்ட சி தந்த கை கங்க கை வைத்த சித்தர் கை காலேஷ் பண்ண வேணா வட்ட சி தந்த கையாக கை